Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் பாபா நமக்கு உணர்த்தும் ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என் மந்திரங்கள், என் விளக்கு பூஜைகள் உன் தலையெழுத்தை மாற்றும், உன் தலை விதியை மாற்றி எழுதும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா நமக்கு ஒரு மிகப்பெரிய சத்திய வாக்கை கொடுக்கிறார். இந்த சத்திய வாக்கு நமக்கு கிடைச்ச அப்புறம் நம்ம வேற என்ன பண்ணணும்? ஒன்றுமே தேவையில்லை நமக்கு. நம்ம என்ன செய்யணும் தெரியுங்களா? பாபாவின் மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏதாவது இக்கட்டு வரும்போது பாபாவின் விளக்கு பூஜைகளை செய்து பாபாவின் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி அற்புதமான விஷயத்தை நமக்கு உணர்த்துகின்ற பிரமாதமான டைட்டில் அது. அப்படி பாபாவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட 4 பக்தர்களின் அற்புதங்களை நமக்கு உதாரணமாக கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த 4 பக்தர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டில் வசிக்கும் சகோதரர் லக்ஷ்மிகாந்தன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய இக்கட்டில் சிக்கிக் கொண்டார்கள். வெளிநாட்டில் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய பாஸ்போர்ட் எக்ஸ்பயர் ஆனது கூட தெரியாமல் இருக்கார். விசா காலாவதி ஆக போகுதுங்கும் போது பாஸ்போர்ட் எடுத்து பார்த்தா பாஸ்போர்ட் எக்ஸ்பயர் ஆகிடுச்சு. அலுவலகத்தில் என்ன சொல்கிறார்கள், இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, நீங்கள் இதை புதுப்பிக்கலைன்னா நீங்கள் இந்தியா போக வேண்டியிருக்கும்னு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலை கொடுக்கிறார்கள். அவர் சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார். பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த சகோதரி பவானி வெங்கட் அவர்கள். இவங்க ஒரு தமிழ் டீச்சர். சிஓ இன்ஸ்பெக்ஷன் வராங்க. அதாவது என்னதான் நம்ம திறமையாக இருந்தாலும் நம்ம முன்னாடி ஒரு அதிகாரி உட்கார்ந்துருக்காரும்போது பதட்டம் வரும் இல்லைங்களா? சகோதரி உடனே அந்த இக்கட்டில் சொல்ல வேண்டிய மந்திரத்தை சொன்னார்கள். பாபாவை பிரார்த்தனை செய்தார்கள். தலைவிதியே மாற்றக்கூடிய பூஜை இல்லைங்களா, அது பிரமாதமாக சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தது. இது ரெண்டும் இப்படி பிரமாதம் அப்படின்னா, நார்வேயைச் சேர்ந்த சகோதரி நலா மோகன் அவர்கள், சகோதரிக்கு அற்புத மழை தான் வரிசையாக சொல்லிக்கிட்டே வராங்க. அண்ணா பாபா எனக்கு பிரமாதமாக அற்புதங்கள் செய்து கொண்டே வந்தாருன்னு சொன்னாங்க. சகோதரி சொன்ன அற்புதத்தில் ஒரு 3 அற்புதத்தை தேர்ந்தெடுத்து நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இப்படி 3 அற்புதங்கள் பிரமாதம், 3 சகோதர சகோதரிகளின் அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த சகோதரி லக்ஷ்மி சத்யா அவர்கள், அவங்க அக்கா மகனுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு உடல்நிலையில். ஒரு 75 நாட் குழந்தை பிறந்து 75 நாள் தான் ஆகுது. ஒரு மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்கிறான் குழந்தை. சகோதரி பாபாவின் பொன்மலர் பாதங்களை பிடித்துக் கொள்கிறார்கள். பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அமர்க்களப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். பாபா இப்படி அற்புதங்களை உதாரணமாக காட்டி உன் தலைவிதியை மாற்றும் என் மந்திரங்களையும் விளக்கு பூஜைகளையும் செய்யின்னு நமக்கு ஒரு பிரமாதமாக ஒரு அறிவுரை கூறுகிறார். நம்ம எல்லாரும் செய்யலாமே. அற்புதமாக பாபாவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி இது வைடு கவரேஜாக போகும்போது எல்லோரும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் செய்யலாம். ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிவிட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த அனௌன்ஸ்மெண்ட் போன எபிசோடு பற்றினது தான். நான் சொல்லியிருந்தேன், போன எபிசோடு thanks giving எபிசோடுன்னு சொல்லியிருந்தேன். சகோதரிகள் எல்லோரும் பிரமாதமாக பாபாவுக்கு நன்றி சொன்னீர்கள். நம்ம அத்துணை பேரோட சார்பாக சகோதரி விஜயலட்சுமி ஷீரடியில் இருந்தாங்க. அண்ணா, நான் ஷீரடியில் தான் இருக்கேன், நான் என்ன பண்ணணும்னாங்க. அம்மா, நம்ம Gopuram TV ரசிகர்கள் அத்துணை பேருக்காகவும் பாபாட்ட ஒரு நன்றியை சொல்லுங்கம்மான்னு சொன்னேன். அதை சொல்லிவிட்டு என்கிட்டையும் சொல்லிட்டாங்க. அண்ணா, நான் நீங்கள் சொன்ன மாதிரியே பாபாட்ட நன்றி சொல்லிட்டேன்னா நம்ம எல்லாருக்காகவும் நன்றி சொன்னேன் அப்படின்னாங்க. அப்புறம் நிறைய சகோதரிகள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. அண்ணா, 9ஆம் தேதி வியாழக்கிழமை எல்லாம் கரெக்ட்னா எபிசோட் நம்பர் கூட்டுங்கண்ணா அப்படின்னாங்க. 288 கூட்டினா 18 9 வருது. பாருங்கள், பாபாவின் ஆசீர்வாதம் எப்படி நமக்கு பரிபூர்ணமாக கிடச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறேன். வாங்க, இப்போ வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் வெளிநாட்டில் வசிக்கும் சகோதரர் லக்ஷ்மிகாந்தன் அவருடைய அற்புதம். உண்மையிலே சிலிர்க்க வைக்கும் அற்புதம். இது போன்ற அற்புதங்கள் சாய்நாதரால் மட்டுமே முடியுங்கிறதுக்கு இது மிகப்பெரிய உதாரணம். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரர் வெளிநாட்டில் வசிச்சுட்டு வராரு. அவருக்கு அலுவலகத்தில் அவரை கூப்பிட்றாங்க. இந்த மாதிரி உங்களுடைய ஐடி காலாவதி ஆக போகுது, அதாவது விசா காலாவதி ஆக போகுது, நாங்கள் அப்ளை பண்ணி வாங்கி தரோம், உங்கள் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு வாங்க. பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு வந்து பார்த்தா பாஸ்போர்ட் காலாவதி ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. சகோதரர் கவனிக்கவே இல்லை. அலுவலகத்துக்கு சொன்னாங்க, என்னங்க இப்படி கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க, இம்மீடியட்டாக அதை புதுப்பிச்சு எடுத்துக்கிட்டு வாங்க, எம்பசி போங்க, நாளைக்கே போங்க இம்மீடியட்டாக அப்படிங்கிறாங்க. சகோதரருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பாஸ்போர்ட் புதுப்பிக்கணும்னு ஒரு அமௌண்ட்டு தேவை. அந்த அமௌண்ட்டு கூட அவர்கிட்ட அப்போ இல்லை. எந்த இக்கட்டிலும் சொல்ல வேண்டிய அற்புதமான மந்திரம் அவர் நினைவில் வந்தது. ஷிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாய்நாதன் தரிசனம். ஆனால் அந்த மந்திரத்தை தான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே நண்பர்களிடம் கேட்குறேன், எனக்கு கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியுமான்னு. எல்லாருமே இக்கட்டில் இருக்காங்க, யார்ட்டையும் காசு இல்லை. எதிர்பார்க்காத ஒரு நபர் என்னை அழைத்து அந்த பணத்தை எனக்கு கொடுத்தார். சாய்நாதர் அருளாசியோடு 2 செட் எல்லா ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டேன், நேரே எம்பசி போயிட்டேன்.
எம்பசியில் போய் பேசிக்கிட்டு இருந்தால் அவங்க என்ன சொல்கிறாங்க, மெயின் பாஸ்போர்ட் உங்களுக்கு இஷ்யூ பண்ணுறோம், அது உண்மை, கரெக்டு, ஆனால் 3 மாதம் ஆகும். என்னுடைய நிலைமையை எடுத்து சொன்னேன். இல்லைங்க, எனக்கு இன்னும் ஒரு வாரத்தில் ஐடி காலாவதி ஆகுது, நீங்கள் பாஸ்போர்ட் கொடுத்தா தான் ரெனியூ பண்ண முடியும், இல்லைன்னா நான் இந்தியா போக வேண்டியிருக்கோம், நான் மிகப்பெரிய சிக்கலில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேசினா முடியவே முடியாது, உங்கள் தப்புக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிட்டு கிளம்புங்கன்ட்டாங்க. நான் கண்களில் கண்ணீரோடு வெளியில் வந்து நின்றேன். மீண்டும் அந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் தான் நான் சொல்கிறேன் பாபாட்ட. பாபா, நான் உங்ககிட்ட மண்டிட்டு கேட்கிறேன், நான் இப்போ திருப்பி உள்ளே போவேன், நீங்கள் என் கூட வரணும், எனக்காக நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணணும், எனக்கு அதை வாங்கி கொடுக்கணும். பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள், சாய்நாதர் வருவார், நமக்காக சிபாரிசு செய்வார்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு சாய்நாதரை அழைக்கிறார். சாய்நாதரும் வருகிறார் இல்லையா, உணர்வால் வருகிறார். அழகாக உள்ளே போனாங்க ரெண்டு பேரும். இப்போ உட்காந்து அதே ஆஃபீஸர்கிட்ட பேசுகிறார். சார், என் நிலைமையை புரிஞ்சுக்குங்க சார், எனக்கு இங்கே வேலையை விட்டு போனேன்னா என் நிலைமை ரொம்ப மோசமாகிடும் எல்லாம் சொல்கிறாரு. அந்த ஆஃபீஸர் கேட்டுக்கிட்டே இருந்தவர், இருங்க மேலதிகாரிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு மேலதிகாரிட்ட போகிறாரு. அப்புறம் திரும்பி வந்தவர், இப்போ நீங்கள் கொடுத்தா மாதிரியே ஒரு செட் அப்ளிகேஷன் கொடுங்க, நான் உங்களுக்கு பாஸ்போர்ட் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு கையெழுத்து வாங்கின பிறகு சொன்னது, நாளை 1 மணிக்கு வந்து உங்கள் டெம்பரரி பாஸ்போர்ட்டை கலெக்ட் பண்ணிக்கோங்க. கண்களில் கண்ணீரே வந்துருச்சுண்ணா எனக்கு. என்னுடன் சாய்நாதர் இருந்தார், நான் உணர்ந்தேன். சாய்நாதருடன் வந்தபோது அந்த ஆஃபீஸர் மறுக்கவே முடியல, எனக்கு கொடுத்துட்டார். எனக்கு நாளைக்கு 1 மணிக்கு வந்து பாஸ்போர்ட்டை கலெக்ட் பண்ணிக்கிங்கன்ட்டார். நான் அடுத்த நாள் கரெக்டாக போயிட்டேன் அந்த ஸ்பாட்டுக்கு, டயத்துக்கு. எனக்கு டெம்பரரி பாஸ்போர்ட் என் கையில் வந்துருச்சு. அங்கிருந்தே சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன். அந்த அலுவலகத்தை விட்டு வெளியில் வர்றேன், எங்கள் அலுவலகத்துலேருந்து ஃபோன், எங்கள் ஆஃபீஸ்லேருந்து, என்னங்க பாஸ்போர்ட் கிடச்சிதா, அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்தியாவுக்கு போக வேண்டியிருக்கோன்னு. என் பாஸ்போர்ட் என் கையில் வந்தாச்சு, டெம்பரரி பாஸ்போர்ட் இஷ்யூ பண்ணிட்டாங்க. அவங்க நம்பவே இல்லை. அவங்க நான் இப்போ நம்ம ஆஃபீஸ் தான் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கிருந்தே சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிவிட்டு நேர கிளம்பி அலுவலகத்தில் போய் கொடுத்துட்டு அந்த ஐடியை வாங்கியாச்சு. நான் இப்போ என்னுடைய மெயின் பாஸ்போர்ட்டும் கரெக்டாக 15 நாளில் வந்துருச்சு. எனக்கு முன்னாடி அப்ளை பண்ணவங்களாம் அசந்துட்டாங்க, எப்படியா 15 நாளில் கிடச்சது என்ன? என் கூட இருந்து என் சாய்நாதர் இல்லையா, நான் அழைத்தது சாய்நாதரை இல்லையா, வருவார் சாய்நாதர், என் தலைவிதியை மாற்றுவார்னு நான் நம்பிக்கையோடு பாபாவிடம் பிரார்த்தனை செய்தேன். என் விதி நான் இந்தியா தான் வந்திருக்கணும், ஆனால் என் விதியை மாற்றி எழுதி அமர்க்களப்படுத்திட்டார் நான் சாய்நாதர். இந்த அற்புதத்தை சொல்லுங்க. உண்மை, இது போன்ற நிகழ்வுகள் சாய்நாதரால் மட்டுமே முடியும். நினச்சி கூட பார்க்க முடியாதுங்கிறாங்க எல்லாரும். நான் யார்கிட்ட கேட்டாலும் இல்லை இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறாங்க. ஆனால் நடத்தி காட்டியிருக்கிறார் சாய்நாதர்.
இதில் நம்பிக்கை தான் ஜெயிச்சது. அவர் நம்பினார் இல்லைங்களா? அழுது கொண்டே அலுவலகத்தை விட்டு வெளியே வர்றார், எம்பசி விட்டு. எம்பசி வாசலில் நின்று பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய வேண்டுதலை வைக்கிறார். பாபா, நான் இப்போ உங்களை கூட்டிகிட்டு உள்ளே போகிறேன், நீங்கள் வாங்க என் கூட, எனக்கு பாஸ்போர்ட்டை பெற்றுக் கொடுங்கள். சாய்நாதர் வந்தார், பெற்றுக் கொடுத்தார். சகோதரர் பிரமாதமாக சொன்னார் இந்த அற்புதத்தை. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அந்த சாய்நாதர் மீது கொண்ட நம்பிக்கை நம்மை ஜெயிக்க வைக்கும், எல்லா பிரச்சனையிலேருந்தும் நம்மளை காக்கும். அது நம்பிக்கையோடு நம்ம இருக்கணும், அவ்வளோதான். பாருங்கள், நம்பிக்கையோடு பாபாவை அழைத்த ஒரு சகோதரிக்கு எப்படி ஒரு பரிசு வாங்கி கொடுத்துருக்காரு பாருங்கள். சகோதரி ஆண்டிப்பட்டியில் டீச்சராக இருக்காங்க, பவானி வெங்கட்னு பேர். சகோதரி +2 தமிழ் எடுக்கிறாங்க, டீச்சர் அவங்க. இந்த பள்ளியில் இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? நம்ம படிக்கும்போது கூட வருவாங்க. எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க அந்த நேரத்தில் ஸ்கூலில் எல்லாருமே. ஏன்னா அந்த சிஇஓ வருவார், DO வருவார். அதன் பிறகு நிறையா ஸ்கூல்லேருந்து அந்த சீனியர் ஹெச்எம்லாம் கூட வருவாங்க, இன்ஸ்பெக்ஷனுக்கு வருவாங்க, எல்லாரையும் கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படி சகோதரியின் பள்ளிக்கு இன்ஸ்பெக்ஷன் வராங்க. பிரமாதமாக இன்ஸ்பெக்ஷன் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் போயிட்டுருக்கு. சிஓக்காக வெயிட் பண்ணுறாங்க. எல்லோரும் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டாங்க எல்லா கிளாஸையும். இன்னும் சகோதரியின் வகுப்பு மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. சகோதரி +2ல் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஹெச்எம் வந்தாங்க. அவங்க ஹெச்எம், அம்மா பவானி நீங்கள் கீழே 11th போய் கிளாஸ் எடுங்க. சகோதரிக்கு தூக்கி வாரி போட்டுது. ஏன்னா சகோதரி +2க்கு தான் தமிழ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு 11th ஸ்டாண்டர்டில் போய் கிளாஸ் எடுக்க சொன்னால் எப்படி இருக்கும் இல்லையா? ஒரு பதட்டம் வந்துருச்சுன்னா எனக்கு. அந்த பதட்டம் வந்தவுடன் நான் சாய்நாதரை தான் நினைத்தேன். உடனே என் நினைவில் வந்த மந்திரம் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம். அதை சொல்லிக்கிட்டே இருந்தேன். பாபா என் கூட இருங்க பாபா, சிஓ இன்ஸ்பெக்ஷனில் எனக்கு ஒரு நல்ல பெயரை வாங்கி கொடுங்கள் பாபான்னு சொல்லி பாபாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். +1ல் போய் தைரியமாக நின்ட்டேன். அந்த சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க குழந்தைங்களுக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக சிஓ வந்துட்டார் 3:30க்கு. வந்தவர் பேசாமல் போய் பின்னாடி உட்காந்துட்டார். நான் கிளாஸ் எடுக்கிறதே அப்சர்வ் பண்ணுறாரு. அடுத்து என்னுடைய லெட்ஜர்லாம் பார்த்தார், எல்லாத்தையும் பார்த்துட்டு கிளம்பி போயிட்டார். இப்போ ரிவ்யூ டைம் அது. எல்லா டீச்சர்ஸையும் உட்கார வச்சு சிஓ பேசுவாங்க. சிஓ எழுந்துச்சி பேச ஆரம்பித்தார். ஆரம்பித்தவுடன் முதலில் சொன்ன ஒரு விஷயம், நான் இன்றைக்கி ஒரு கிளாஸுக்கு இன்ஸ்பெக்ஷன் போனேன், அந்த டீச்சர் பிரமாதமாக பாடம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, நான் நினச்ச மாதிரியே அற்புதமாக பாடம் எடுத்துக்கொண்டிருந்தார்கள், அந்த டீச்சருக்கு வாழ்த்துக்கள்னு சொன்னாங்க. எல்லோரும் கிளாஸ் பண்ணாங்கன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாகிடுச்சு. லெட்ஜர்லாம் கூட பார்த்தேன், பிரமாதமாக மெயின்டைன் பண்ணுறாங்க, அந்த டீச்சருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னாரு. எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. அங்கிருந்தே சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன். அப்படி ஒரு தைரியத்தை கொடுத்து என்னை வகுப்பெடுக்க வைத்தது என் சாய்நாதர் தான். சகோதரி சொல்கிறாங்க இல்லையா, அழைத்தால் ஓடி வருவார் சாய்நாதர். மந்திரங்கள் சொல்லி அழைக்கலாம், விளக்கு பூஜைகள் செய்து அழைக்கலாம்.
சாயின்னு கூப்பிட்டு அழைக்கலாம், எப்படி கூப்பிட்டாலும் ஓடி வருவார் இல்லையா சாய்நாதர். பாருங்கள், சகோதரி நார்வேயை சேர்ந்த சகோதரி நலா மோகனுக்கு கூப்பிட்ட போதெல்லாம் வந்திருக்கிறார் சாய்நாதர். சகோதரிக்கு மட்டும்தான் வருவாருன்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் அப்படி தான் வருவார். சகோதரி அந்த உதாரணத்தை 3 உதாரணம் சொல்கிறாங்க. அண்ணா, நான் பாபாவை மனம் உருகி அழைத்தேன், ஓடி வந்தார்னா. எனக்கு அந்த 3 அற்புதங்களும் சிலிர்ப்பாக இருந்தது. அதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன் நான். சகோதரி 2007 இந்தியா வந்திருக்காங்க ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்காக. கோர்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. கரெக்டாக லாஸ்ட் டே ஒரு கெட் டுகெதர் வச்சுக்கலாம், பாண்டி பசாரில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்லான்னு முடிவு பண்ணுறாங்க. சரி, ஊருக்கு போகிறதுனால டீனரில் சில பர்ச்சேஸ்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு சகோதரி 50,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி 2007 50,000ங்கிறது பெரிய விஷயம். அது ஒரு 50,000 பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஆட்டோ பிடிச்சாங்க, அந்த ஹோட்டலுக்கு வந்து இறங்குனாங்க. ஆட்டோவில் அத்தனையும் விட்டுட்டு சகோதரி இறங்கி ஹோட்டலுக்குள்ளே போயிட்டாங்க. ஆட்டோக்காரரும் போயிட்டார். அப்போ தான் உணர்றாங்க, ஐயோ வாங்கின பொருள் அத்தனையும் ஆட்டோவில் இருக்குது, 50,000 போச்சேன்னு நினச்சாங்க. அப்புறம் சகோதரிகள் சொன்னாங்க, வா நம்ம ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு அந்த கடைக்கே போவோம், ஒரு அது வாசலில் அவர் நின்னாரு நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆட்டோவில் போகும்போது சகோதரி பிரார்த்தனை செய்கிறார்கள், பாபா ஒரு மிகப்பெரிய தொகை விட்டுட்டேன், என்னை மன்னிச்சுக்குங்க, நான் மயிலாப்பூர் ஆலயத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், நான் வருவேன் மாலையில், உங்களுக்கு ஆளுயர ரோஜாப்பூ மாலை வாங்கி கொடுக்கிறேன் பாபா, என்னுடைய இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வாருங்கள் பாபா, எல்லாத்தையும் எனக்கு பெற்றுக் கொடுங்கள் பாபான்னு சொல்லிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணேன். நான் பாபா கிட்ட நான் பிளானே பண்ணிட்டேன், பக்காவாக பெரிய ரோஜாப்பூ மாலை வாங்கி பாபாவுக்கு போடணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே அந்த ஹோட்டலில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பண்ணுறாங்க, எங்கே இருக்கீங்க? அந்த கடைக்கிட்ட தான் போயிட்டுருக்கோன்னு. எங்கேயும் போகாதீங்க, அந்த ஆட்டோக்காரரே கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டார் எல்லாத்தையும் நாங்கள். என் கண்களில் கண்ணீர் வந்துருச்சு எனக்கு. சாய்நாதருக்கு நான் செய்யக்கூட இல்லை, செய்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன், அதற்கே அத்தனை பொருளையும் எனக்கு பெற்றுக் கொடுத்தார் நான் சாய்நாதர். அதான் உண்மை. நம்ம செய்வோமா மாட்டோமாங்கிறது சாய்நாதருக்கு தெரியும். அற்புதமாக பெற்றுக் கொடுப்பார் சாய்நாதர். சகோதரிக்கு இந்த அற்புதம் மட்டுமல்ல, மகன் வந்து லண்டன் டூர் போகிறார். அங்கே நடந்த ஒரு மிகப்பெரிய அற்புதம் சகோதரிக்கு சொல்கிறாங்க, எனக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதம்னா இதான் நான் லைஃப்பில். என் மகனும் அவனுடைய ஃப்ரெண்டும் கிளம்புறாங்க நான் லண்டனுக்கு. எல்லா பேங்க் கார்டையும் வீட்டிலேயே விட்டு போயிட்டான். அவன்கிட்ட இருக்கிற இந்த கூகுள் பே மாதிரி அங்கே ஆப்பிள் பேன்னு ஒன்று இருக்கான், அதுதான். ஸோ நான் ஆப்பிள் பே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேம்மான்னா சரிப்பா பண்ணுவேன்னு சொல்லிட்டேன். இப்போ ஊரில் இருந்த அத்தனை நாளும் அந்த ஆப்பிள் பேயை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு. லாஸ்ட் டே ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்காங்க. அன்றைக்கி ஈஸ்டர் சண்டேவா, அன்றைக்கி ஹோட்டலில் சாப்பிட்டாச்சு. 250 பவுண்ட்ஸ் பில்லு வந்துருச்சு. இப்போ ஆப்பிள் பே யூஸ் பண்ணுறாரு. அன்றைக்கி ஈஸ்டர் சண்டே லீவுங்கிறதுனால ஒர்க் பண்ண மாட்டேங்குது.
அப்படியே வேர்த்து கொட்டிடுச்சான் பையனுக்கு. என்னடா அது இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு, இது இப்போ கொடுக்கலன்னு எப்படி நம்மளை அனுப்புவாங்க, நம்ம ஊருக்கு வேறு கிளம்பணுமே, இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்காரு. கரெக்டாக சகோதரியின் ஃபோன் வருது. அப்போது அம்மா இந்த மாதிரி இக்கட்டில் இருக்கம்மா, இந்த மாதிரி நீ எதுவும் கவலையப்படாத, நான் பாபாட்ட வேண்டிக்கிறேன். சகோதரிக்கு எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள், நான் வேண்டிக்கிறேன், பாபா உன்னை காப்பாற்றுவார் அப்படின்னாங்க. அந்த ஹோட்டலுக்காரங்க சொன்னாங்க, நீ ஏடிஎம்மில் கூட ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு வாங்கன்னாங்க. இவர் ஏடிஎம்மில் போய் ட்ரை பண்ணியிருக்காரு, அதுவும் நடக்கலை. அந்த கேஷுக்கு போகிறாரு, டேபிளுக்கு வராரு, கேஷுக்கு போகிறாரு, டேபிளுக்கு வராரு, ஒரு டென்ஷனாகவே இருக்கார். இதை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நபர் கம்மியர் அப்படின்னாரு. தம்பி கிட்ட போனார், என்ன பிரச்சனைன்னாரு. சார் இந்த மாதிரி ஆப்பிள் பே ஒர்க் பண்ணல, இதுதான் பிரச்சனை. அந்த ஹோட்டல்காரங்களை கூப்பிட்டு, இந்த தம்பி என்ன சாப்பிட்ருக்காரோ அதை நான் பேமெண்ட் நான் கொடுக்குறேன், தம்பி அனுப்பி வைங்க அப்படிங்கிறாரு. உடனே தம்பி சொன்னார், சார் உங்கள் அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுங்க, நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன்னு. எனக்கு நீ திருப்பி தர வேண்டாம், பின்னொரு காலத்தில் இதே மாதிரி இக்கட்டில் யாராவது தவிச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா நீ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு, ஓகே கோ அப்படின்ட்டாரு. அங்கே வந்து அம்மாட்ட சொல்லியிருக்காங்க. சகோதரி கண்களில் கண்ணீர் அப்படியே. நான் பாபாட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன், பாபா எப்படி அந்த ரூபத்தில் வந்து உன்னை காப்பாற்றி இருக்கிறார். நாங்கள் அதான் உண்மை. எங்கெங்க நார்வே எங்கே இருக்குது, லண்டன் எங்கே இருக்குது இல்லையா? அந்த டிஸ்டன்ஸு அதெல்லாம் சாய்நாதருக்கு ஒரு பெரிய டிஸ்டன்ஸா? பறந்து வந்துட மாட்டாரா? இங்கே ஷீரடியிலேருந்து அப்படி சர்ற அங்கே லண்டனுக்கு வந்துட மாட்டாரா? வந்தார், சகோதரியின் வேண்டுதலை நிறைவேற்றி அற்புதப்படுத்திட்டார். இது போன்ற அற்புதங்கள் நிறைய நடந்திருக்கு. நம்ம இக்கட்டில் இருக்கும்போது சாய்நாதரை அழைத்தோம்னா ஓடி வருவார் சாய்நாதர். பல ப்ரூஃப் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி சகோதரிக்கு அவங்க ஊரில் ஒரு அற்புதமான பாபாவின் ஆலயம் இருக்கான். அந்த ஆலயத்தில் நடந்த ஒரு பிரமாதமான அற்புதத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. சகோதரிக்கு க்ரீன் கலர் ட்ரெஸ் போடணும் பாபாவுக்கு ரொம்ப ஆசை. தேடி பிடிச்சி க்ரீன் கலர் ட்ரெஸ் வாங்கியாச்சு. ஆனால் பாபாவுக்கு டர்பன் க்ரீன் கலரில் கிடைக்கல. சகோதரிக்கு மிகப்பெரிய வருத்தம். பாபாட்டே மனம் விட்டு பேசிட்டாங்க, பாபா உனக்கு க்ரீன் கலர் ட்ரெஸ் வாங்கிட்டேன், இப்போ க்ரீன் கலர் டர்பன் கொடுக்க முடியலன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்னை மன்னிச்சுக்குங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே அந்த ஆலயத்துக்கு இன்னொரு குரூப் வராங்க. அவங்க சகோதரியை கூப்பிட்டு, அம்மா நான் இப்போ தான் இந்தியா போனேன், பாபாவுக்கு ஒரு டர்பன் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தாங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது க்ரீன் கலர். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், க்ரீன் ட்ரெஸ்ஸு சகோதரி வாங்கினது, அந்த க்ரீன் டர்பன் அந்த இன்னொரு சகோதரி வாங்கிட்டு வந்தது. அதாவது சகோதரி மனம் நோகிறார்கள் தெரிஞ்ச உடனே அதுக்கு முன்னாடியே அதெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டார் சாய்நாதர். இதுபோல் அற்புதங்கள் சாய்நாதர் பிரமாதமாக நிகழ்த்துவார். நம்ம பாபா கிட்ட வந்து உண்மையாக இருக்க வேண்டும் பாபாவுக்கு, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை, வேறு எந்த சீக்ரெட்டுமே கிடையாது. நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், பொறுமையாக காத்திருக்க வேண்டும், பாபாவுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நமக்கு அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும்.
அதற்கு தான் பாபாவின் மந்திரங்கள் சொல்ல சொல்கிறோம், பாபாவின் பிரார்த்தனைகள் செய்ய சொல்கிறோம், பாபாவின் விளக்கு பூஜைகள் செய்ய சொல்கிறோம். நம்பிக்கையோடு செய்யுங்கள் பூஜைகளை, பொறுமையாக காத்திருங்கள், சாய்நாதர் அருளாசைகளை வழங்குவார். பாருங்கள், அதே போல் திருவாண்டரத்தை சேர்ந்த சகோதரி லக்ஷ்மி சத்யா அவங்களுடைய அக்காவுக்கு நிகழ்ந்த ஒரு மிகப்பெரிய அற்புதம், அக்காவின் குழந்தை அவனுக்கு நடந்த மிகப்பெரிய அற்புதம் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேருமே பாபாவின் பக்தர்கள், சகோதரியும் சரி அவங்க அக்காவும் சரி, தீவிரமான பாபாவின் பக்தர்கள். ஆனால் அக்காவுக்கு ரெண்டாவது ஒரு பையன் வேணும்னு ஆசைப்பட்டாங்க. நான் சொன்னேன், சச்சரிதம் படி, உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும்னு. சச்சரிதம் படித்து தான் அவன் பிறந்தான்னா. குழந்தை பிறந்து 75 நாள் குழந்தைக்கு ஃபிட்ஸ் வந்துருச்சு. தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. அந்த கிளினிக்கில் சொன்னாங்க, உடனே ஜிஹெச்சுக்கு போய் அட்மிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. தூத்துக்குடி ஜிஹெச்சில் கொண்டு போய் அட்மிட் பண்ணியாச்சு நான் குழந்தைய. டாக்டர்ஸ் எல்லா செக்கப் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, நாங்கள் எங்களாலான முயற்சிகளை செய்கிறோம், நீங்கள் உங்கள் கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள், இதே வார்த்தை சொல்லியிருக்காங்க. சகோதரி உடைந்து அழுகிறார்கள். உடனே லக்ஷ்மிக்கு தான் ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. அக்கா நீ கவலையப்படாத, நம்மக்கிட்ட பாபாவின் மிகப்பெரிய அஸ்திரம் இருக்குது, பிரம்ம முகூர்த்த பூஜை இருக்குது, 5 விளக்கு பூஜை, நான் இதெல்லாம் செய்கிறேன், குழந்தை ரெக்கவர் ஆகி வருவான், நீ கவலையப்படாத. பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கையை பாருங்கள், அந்த நம்பிக்கைக்கு தான் பரிசு கிடைக்கும். லக்ஷ்மி சகோதரி உடனே பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறாங்க. அடுத்த நாளே அன்றே 5 விளக்கு பூஜை ஆரம்பிக்கிறார்கள். அங்கே பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே டாக்டர்ஸ் செக் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் டாக்டர் சொன்ன விஷயம், எங்களால் காப்பாற்ற முடியாமல் போனாலும் போகலாம், நீங்கள் உங்கள் கடவுளை பலமாக வேண்டிக்குங்க அப்படின்ட்டாங்க. சகோதரி உடைந்து அழுகிறார்கள். மீண்டும் லக்ஷ்மிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி சொல்கிறாங்கம்மான்னு. எதுக்கும் கவலைப்படாத, நான் 5 விளக்கு பூஜை பண்ணுறேன், பாபா அற்புதம் நிகழ்த்துவார் அப்படின்னாங்க. கரெக்டாக 5 நாட்கள் பூஜை முடிஞ்சது. குழந்தை அற்புதமாக ரெக்கவர் ஆகிட்டான், சூப்பராக. அப்புறம் டாக்டர்ஸ் கூப்பிட்டு விட்டாங்க, அம்மா குழந்தை ரெக்கவர் ஆகிட்டான், இது மெடிக்கல் மிராக்கிள். இந்த மாதிரி டிசீஸில் இந்த மாதிரி ரெக்கவர் ஆகிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் இந்த குட்டி ஏஜில் 75 நாள் தான் ஆகுது குழந்தை பிறந்து, அவன் ரெக்கவர் ஆகியிருக்காங்கிறது ஒரு மெடிக்கல் மிராக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சி தகவலை சொல்கிறார்கள். குழந்தை இப்போ ரெக்கவர் ஆகிட்டான், ஆனால் வளர்ந்து வரும்போது மூளை வளர்ச்சி இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு டெஸ்ட்டு வேலூர் சிஎம்சியில் இருக்குது, அங்கே போய் பண்ணுங்கள், அங்கே உங்களுக்கு கரெக்டாக சொல்லுவாங்க, குழந்தைக்கு இதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லுவாங்க, நீங்கள் அங்கே கூட்டிகிட்டு போங்கன்னாங்க. சகோதரி மீண்டும் லக்ஷ்மிகிட்ட தான் ஃபோன் பண்ணாங்க. அக்கா நீ கவலையப்படாத, அற்புதமான மந்திரம் ஷீரடிபுர வாசினம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், குழந்தைக்காக நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், பாபா அவனை அற்புதமாக குணப்படுத்தி அனுப்புவார், கவலையப்படாதன்னாங்க. சிஎம்சியும் கூட்டு போயாச்சு. சிஎம்சியில் எல்லா டெஸ்ட்டும் முடிச்சிட்டாங்க. இப்போ டாக்டரோட கன்சல்டண்ட்டாக வெயிட் பண்ணுறாங்க. நேர் டாக்டர் போய் பார்த்தா டாக்டர் சொன்ன விஷயம், குழந்தை பர்ஃபெக்டாக இருக்கான், நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, அந்த மாதிரி எதுவுமே நடக்காது. குழந்தை ஆக்டிவாக இருப்பான், எல்லாம் பிரமாதமாக இருப்பான், கவலையப்படாதீங்க போங்கன்னாங்க. சகோதரியின் கண்களில் கண்ணீர். அங்கிருந்து லக்ஷ்மிக்கு ஃபோன் பண்ணாங்க. அம்மா சிஎம்சியில் பிரமாதமாக சொல்கிறாங்கம்மா, எதுவுமே இல்லை, பிரமாதங்கிறாங்க, குழந்தைய ஆக்டிவாக இருக்கான், பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லுன்னாங்க. சகோதரி சொன்ன விஷயம், அண்ணா இது போல் குழந்தைகள் எல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க எல்லாருக்காகவும் நீங்கள் ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கண்ணா, எல்லா குழந்தைகளுக்காகவும் ஒரு பிரார்த்தனை செய்யுங்கள். நாங்கள் இன்றைக்கி பிரார்த்தனை அதுக்கு தான். ஏன்னா லாஸ்ட்டு 3 டேஸாக எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ், குழந்தைங்க ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் அத்துணை பேருக்காகவும் தான் நம்ம இன்றைக்கி பிரார்த்தனை பண்ண போகிறோம். நமக்கு பிரமாதமான 4 அற்புதங்களை கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். எதற்கு? ஒரு மிகப்பெரிய உணர்வை நமக்கு உணர்த்துவதற்காகத்தான். என் பிரார்த்தனைகள், என் மந்திரங்கள், என் விளக்கு பூஜைகள் உன் தலைவிதியை மாற்றும், மாற்றி எழுதுங்கிறார் சாய்நாதர். அவரை நம்பணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள்னு சொல்கிறேன். பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அவர்கிட்ட கொண்டு போய் அவர் பாதத்தில் கொடுத்துருங்க எல்லாத்தையும், அது மறந்துடுங்க. அதை பாபா நம்மை காப்பாற்றி கரையேற்றுவார். பிரமாதமான அற்புதங்களே அன்றைக்கி 4 அற்புதங்களும் சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள் தான். சகோதரர் லட்சுமிகாந்தனுக்கு நினைத்த கூட பார்க்க முடியாத அற்புதம். ஒரே நாளில் டெம்பரரி பாஸ்போர்ட் இஷ்யூ பண்ணிட்டாங்க. சாய்நாதரை கூட்டிகிட்டு உள்ளே போனேங்கிறாரு. பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள் இல்லைங்களா. அடுத்து பவானி வெங்கட் சகோதரி, அண்ணா ஒரு நிமிஷம் நான் பதட்டமாக தான் ஆயிட்டேன்னா, சாய்நாதரை அழைத்தேன், வந்தார், எனக்கு பிரமாதமாக பேர் வாங்கி கொடுத்தாருன்னாங்க. அடுத்து அந்த நார்வே சகோதரிக்கு என்ன அற்புதங்க, கூப்பிட்ட போதெல்லாம் வந்திருக்கார். பாபா நான் இக்கட்டில் இருக்கிறேன், ஓடி வருகிறார். என் மகன் இக்கட்டில் இருக்கிறான், ஓடி வருகிறார். அதான் சாய்நாதர், ஓடி வருவார் நமக்காக. அடுத்து பாருங்கள், லக்ஷ்மி சகோதரி வாழ்வில் அமர்க்களப்படுத்திட்டார். அந்த குட்டி பாப்பாவை பிரமாதமாக குணப்படுத்தி வீட்டுக்கு கூட்டு வந்துட்டார். ஆனால் ஜம்முன்னு ஆக்டிவாக இருக்காண்ணா சகோதரி சொன்ன விஷயம். இதெல்லாம் இவங்களுக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. சாய்நாதரின் அருள் கடாட்ச பார்வையில் தான் நம்ம எல்லாரும் இருக்கோம். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நம் அத்துணை பேருக்கும் அற்புதங்கள் நிகழும். அடுத்த எபிசோடு பாருங்கள், பிரமாதமான 4 அற்புதங்கள், சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள். சாய்நாதர் நமக்கு ஆசீர்வாத மழையை பொழிந்து கொண்டிருக்கிறார். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இன்று பிரார்த்தனை எதற்காக சொன்னேன் உங்களுக்கு? குழந்தைகளுக்காக. ரோகங்களால் அவதி வரும் அத்துணை குழந்தைகளுக்காக நம்ம இன்றைக்கி பிரார்த்தனை பண்ண போகிறோம். நாளைக்கு பொங்கல் திருநாள் இல்லைங்களா? கரெக்டாக அந்த அற்புதமான நேரத்தில் அந்த குழந்தைகள் அத்தனை பேருக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.